அனைவருக்கும் பார்த்துட்டு பதிவு என்ன அப்படின்னா, சித்தர்கள் நமக்காக பொதுமக்களுக்காக கொடுக்கப்பட்ட இடுமருந்து முறிவு படலம். இந்த மருந்துக்கு பேர் வந்து மீனாட்சி மைந்தன்னு பேர். அதாவது மூலிகை உப்புக்கள், சில வகையான தானியங்களோட உப்புக்கள் இதெல்லாம் சேர்ந்தது. இதில் குப்பைமேனி, நாயுருவி, செந்தாடும் பாவை, வில்வம், சிவகரந்தை, மஞ்சனத்தி அப்படின்னு பல்வேறு வகையான மூலிகை பொடிகளும் மூலிகை உப்புகளும் கலந்தது. இது அதாவது மந்திரங்களாலேயோ தந்திரங்களாலேயோ எவ்விதத்தில் ஏவலாலேயோ எவ்வித தந்திரங்களாலேயோ இடுமருந்து வைத்திருந்தால் அதை சாப்பிட்டாலே முறிவு பண்ணக்கூடிய மருந்துகள் இதெல்லாம் வந்து. இது இடுமருந்து அப்படின்ட்டு உள்ள வயிற்றுக்குள்ளே வந்துட்டாலே முதல்ல குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். பசி அதிகமாக எடுக்கும் அல்லது பசி குறையும். இன்னொன்று என்னென்னா அதிகமாக வயிற்று வலி வரி, ஒற்றை தலைவலி, ரெட்டை தலைவலி, பிடரி மண்டை வலி, தலை உஷ்ணம் அதிகமாக இருக்கும், உடம்புல கைகால் சோர்வு அதிகமாக இருக்கும். இதுபோல் பல்வேறு வகையான தொந்தரவுகள் வந்து இடுமருந்தால் வரும். இந்த இடுமருந்துங்கிறது 3 வகையாக வரும். நிறைய பேர் நினைக்கிறாங்க இடுமருந்து நம்ம சாப்பிட்டா மட்டும் தானே போட்டு கொடுப்பாங்க, மற்றபடி எந்த வழியும் வராது அப்படின்னு நினைக்கிறாங்க. இடுமருந்து வந்து அந்த உலகத்திலேயே மந்திரவாதிகள் மட்டும், இந்த மந்திரவாதிகளுக்கும் தெய்வங்களுக்கும் சில குருமார்கள் மட்டும் தெரிஞ்ச ரகசியம் என்ன அப்படின்னா, மூன்று வகையான வழியிலையும் நம்ம உடம்புல இடுமருந்து வரும். இந்த 3 வகையான வழி என்ன அப்படின்னா, ஒன்று யாராவது கையில் வந்து வந்து கொண்டு வந்து சாப்பாட்டை போட்டு கொடுக்குறது, டீ தண்ணி இதிலே போட்டு கொடுக்குறது ஒன்று. ரெண்டாவது சில ஏவல், சில நெகட்டிவ் ஏவல் பிசாசுன்னு சொல்லுவாங்க, அவங்க கையில் கொடுத்து இந்த தேகத்தில் இந்த மருந்தை கொண்டு போட்டு அப்படின்னு சொன்னாலும் கொண்டாந்து போட்டு போயிடும். ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, சில ஏவல் தெய்வங்கள் கையில் கொடுத்து இந்த உடம்புல இந்த மருந்தை போட்டு அப்படின்னா அவங்க கொண்டு வந்து சுவாசத்தில் மூக்கில் சுவாசத்தில் கலந்து விட்டு போயிடும். அந்த சுவாசத்தில் கலக்கிற டயத்தில் மட்டும் 3 தும்மல் 4 தும்மல், அடுக்கு தும்மல்னு சொல்லுவாங்க. 3 தும்மல் 4 தும்மல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா, அதாவது ஜலதோஷம் பிடிச்சா வரக்கூடிய தும்மல் வேறு, இந்த மாந்திரிகத்தால் வரக்கூடிய தும்மல் வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் இந்த இடுமருந்து இந்த 3 வகையில் வரும். இந்த 3 வகையில் எந்த வகையில் வேணால் யாருக்கு வேணால் பாதிப்பு இருக்கலாம். இந்த இடுமருந்துன்னு வந்துட்டாலே மூல நோய் கண்டிப்பாக வரும். வயிற்றில் வரக்கூடிய இந்த இடுமருந்துனால அதிக பேர் இறக்க முக்கியமான காரணம் என்ன, இடுமருந்து வந்துட்டால் ரத்தம் கெட்டு போய், ரத்தம் கெட்டு போகிறதுனால கல்லீரல் சரியாக செயல்படாது. கல்லீரல் செயல்படாதனால கணையம் பிரச்சனை வரும். ரத்தம் சுத்தி இல்லாமல் ரத்தத்தில் அழுக்குகள் சேர்ந்து இருதய அடைப்பு, மாரடைப்பு, ஸ்ட்ரோக் கம்ப்ளைண்ட்டு, மூளை அடைப்பு, இந்த மாதிரியான அடைப்புகள் நோய்கள் வந்து தான் அதிகமாக வந்து இறந்துருப்பாங்க. அப்போது இது மாதிரி இடுமருந்து சார்ந்த நிறைய பேருக்கு இடுமருந்துனா என்ன சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்ப மாட்டாங்க. அதாவது இந்த உலகத்தில் இந்த இடுமருந்து சார்ந்தவங்க நம்புறீங்க நம்பலைங்க அதெல்லாம் அப்புறம். குடலை எப்பவும் சுத்தமாக வச்சுக்கிறது முக்கியமான ஒரு பகுதி. இந்த குடல் சுத்தம் பண்ணுறது சில வகையான உணவுகள் குடலில் அன்னன்னைக்கு சாப்பிட உணவு அன்னன்னைக்கு கழிவுகள் வெளியே போயிடும். சில வகையான இந்த கெட்டியான உணவும் அல்லது இந்த மாந்திரிக சம்மந்தப்பட்ட உணவு நம்ம உடம்புல தங்கியிருந்தால் உடம்புல தீராத பல்வேறு வகையான துன்பத்தை உண்டாக்கும். மொத்த தலைவலி, ரத்த தலைவலி, தலைபாரம், தலை அண்டை உச்சி வலி, சரியான சிந்தனை இருக்காது, பேச்சு இருக்காது, அதிகமான காம உணர்வு வரும், அதிகமாக தற்கொலை பண்ணிக்க எண்ணம் வரும், அதிகமாக ஒன்று யாரை அடிக்கணும், கொல்லணும், குத்தணும் அப்படிங்கிற எண்ணம் வரும், அதீத சந்தேக புத்தி வரும். இது ஆணோ பெண்ணோ ரெண்டு பேர்த்துக்கு பொருந்தும். அதே மாதிரி கையால் வந்து அடிக்கடி இடுப்பு வலி அதிகமாக இருக்கும். கையால் மூட்டு வலி, எலும்பு ஜவ்வு பிரச்சனை இருக்கும், தோள்பட்டை வலி இருக்கும். இதெல்லாம் இடுமருந்து நம்ம ஒருத்தருக்கு வைக்கிறனால வரக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள். அதாவது இந்த என்ன சொல்கிறதுனா, இப்போதைக்கு உள்ள காலத்துலேருந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த மாந்திரீகம் அப்படிங்கிறது எல்லா ஊர்லேயும் ஏழை பணக்காரன் கிராமம் சிட்டி கிட்டி எல்லா ஏரியாவிலையும் இருக்குது. இப்போது அதனால் ஏன் சொல்ல வரேன்னா, இடுமருந்து அப்படின்னு வந்துட்டாலே கட்டாயம் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். அது அதாவது வச்சவனும் சீரழிஞ்சு போயிடுவாங்க, யாருக்கு வச்சாங்களோ அவனும் சீரழிஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இது ரொம்ப ரசாயனம், அதாவது இடுமருந்து அப்படின்னு வந்துட்டால் ரசாயனம் தான் முக்கால்வாசி. ரசாயனம்னா என்ன? சில பாஷாணங்களும் சில உயிர்களை கொன்று அந்த உயிரில் இருக்கிற சத்துக்களை பிரித்து அந்த சத்துக்களை வந்து இடுமருந்தை செய்கிறது. இதுதான் இங்கே அதிகமாக பண்ணுறாங்க. அதை சாப்பிட்றோம் அப்படின்னா அது ஸ்லோ பாய்சன் தான். கொஞ்சம் கொஞ்சமாக மனிதனை அழிக்கக்கூடிய ஸ்லோ பாய்சன் தான் அந்த இடுமருந்துங்கிறது. இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இடுமருந்து ஒரு மனிதனுக்கு ஒரு 3 மாதத்துக்கு மேலே தங்கிட்டாலே அது வந்து கேன்சர் செல்களை உருவாக்கி வச்சிரும். கட்டாயம் கேன்சர் கட்டி நோய்கள் கட்டாயம் வந்துடும். இடுமருந்துனால இவ்வளோ பிரச்சனை இருக்குது. மூல நோய் கட்டாயம் வந்துடும். இது எல்லாத்துக்கும் மேலே தற்கொலை எண்ணத்தை அதிகமாக தூண்டக்கூடிய குணம் வந்து அது இடுமருந்துக்கு இருக்குது. உடம்பு அதாவது இடுமருந்து அப்படின்னு ஒரு மனிதனுக்கு வந்துட்டாலே, அது ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரெண்டு பேர்த்து உடம்புல யாருக்கு வந்துட்டாலும் அவங்க உடம்புல இருக்கிற விந்து சக்தி, உயிர் சக்தியை அந்த உடம்பை விட்டு வெளியே. அது மாதிரி இடுமருந்துகள் நம்ம வயிற்றில் இருந்தாலும் காரியத்தடை ஏற்படும், திருமண தடை, தொழில் தடையாக இருக்கலாம், பேச்சு, சிந்தனை, செயல் எல்லாம் தடுமாற்றம் வரும். நம்ம எடுக்கிற காரியங்கள் அத்தனையும் தடைப்பட்டு போயிட்டே இருக்கும். சுபகாரியங்கள் எதுவும் நடக்காது. இந்த மாதிரி பல்வேறு வகையான தடைகள் வந்துட்டு இருக்குது. சில பேர்த்துக்கு அவங்க எந்த தெய்வத்தை நம்பி இருந்தாலும் சரி, தெய்வத்தையோ குருவோ சித்தர்களோ யார் நம்பி இருந்தாலும் சரி, அந்த ஆலயங்களுக்கு போகிறதுக்கு இந்த இடுமருந்தெல்லாம் நம்ம புத்தியை குழப்பி குழப்பிட்டு எங்கேயும் போக விடாமல் தடுக்கும். இதுபோல் இடுமருந்து வந்தால் இவ்வளோ பிரச்சனை வரும். அதனால் இடுமருந்து வந்து சிலர் வந்து பேதிக்கு கொடுத்தும் வெளியே எடுக்கிறாங்க, சிலர் வந்து குழாய் வச்சு எடுத்து தொக்கம் எடுக்கும் முறையிலையும் எடுக்கிறாங்க, சிலர் வந்து மருந்து கொடுத்து உள்ளே இருக்க அந்த விஷம், அதை இடுமருந்துங்கிற அந்த விஷ வேக்காடை, விஷ நுண்கிருமி வேக்காடை முறிச்சு விட்டு அது உடம்பு விட்டு வெளியேற்றக்கூடிய மருந்து பண்ணுறாங்க. இப்போ நம்ம கொடுக்குற மருந்து என்ன அப்படின்னா, இது தொக்கம் எடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. தொக்கம் எடுத்தால் ஒரு 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இப்போ இந்த இடுமருந்து அப்படின்னா வயிற்றுக்குள்ள ஒரு நம்ம உடம்புக்குள்ளே வருது அப்படின்னாலே பாதி தான் வயிற்றுக்குள்ளே போய் உருண்டை உருண்டை கட்டி கட்டியாக நிற்கும், மீதி வந்து ரத்தத்தில் கலந்துடும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, போய் தொக்கம் எடுத்துகிட்டு வந்துட்டாலோ பேதிக்கு போயிட்டாலோ இல்லை எடுத்துட்டா பேதிக்கு போயிட்டாலும் அது மருந்து வெளியே வந்துடுச்சு, இதனால் சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாதி வயிற்றுள்ள கட்டிய மருந்து தான் எடுத்திருக்கீங்க தவிர ரத்தத்தில் கலந்துள்ள மருந்து நீங்கள் யாரையும் சுத்தம் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால் முழு தீர்வு அவனுக்கு கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. அப்போது வயிறு தொக்கம் எடுத்தாலும் சரி, பேதியை போனாலும் சரி, ரெண்டு விஷயம், ரெண்டு விதத்தில் ஏதோ விதத்தில் வயிறு சுத்தம் பண்ணிவிட்டு, மூணாவது உடம்பு ரத்தத்தில் உள்ள ஆர்கன்ஸில் எலும்பு வரைக்கும் இந்த மருந்தோட எஃபெக்ட் எலும்பு வரைக்கும் உள்ளே போய் ரத்தத்தை உற்பத்தி பண்ண முடியாமல் நிப்பாட்டி வச்சுருக்கும். இப்போது எலும்பு வரைக்கும் போய் ஊடுருவிக்கூடிய அந்த மருந்துகளை, மாந்திரீக மருந்துகளை முறி அதாவது வயிறு தொக்கமும் எடுத்துகிட்டு அந்த குடல் புண்ணு ஆற்றக்கூடிய மருந்து, ரத்தத்தில் உள்ள கழிவு நீக்கக்கூடிய மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இந்த மாந்திரிக மருந்து கூட சில வகையான நெகட்டிவ் இருக்கும். அதாவது நீங்கள் நம்ம எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு அதே வயிற்றுக்குள்ளே தான் போகுது, அதே வயிற்றுக்குள்ளே தான் மருந்து போகுது. ஆனால் சாப்பாடு செரிமானம் ஆகி வெளியே போயிடுது. ஆனால் அதே குடலில் உள்ள மருந்து ஏன் வெளியே போகலை? யாராவது ஒருத்தர் தடுக்காமல் அங்கே உள்ளே தங்க முடியாது. அப்போது யாராவது தடுக்கிறாங்கன்னா அந்த மருந்து கூட எப்போவுமே சில வகையான ஏவல் பிசாசுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட சேர்த்து அனுப்பியிருப்பாங்க. அப்போ நம்ம சேர்த்து அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறப்போ வயிற்றுல தொக்கம் எடுக்கணும் அல்லது பேதி மாத்திரை போடணும், வயிற்றுள்ள கழிவு நீங்க. மூணாவது ரத்தத்தை சுத்தி பண்ண உள் மருந்துகளை சாப்பிடணும். நாலாவது அந்த இடுமருந்து கூட இருக்க அந்த ஏவல் பிசாசுன்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் உடம்பை விட்டு நீங்கள் சரி பண்ணலை, கழிப்பு முறையிலே கோயிலுக்கு போனாலும் எந்த விதத்துலையும் போய் சரி பண்ணணும். ஒருவேளை நீங்கள் அந்த ஏவல் பிசாசு உடம்பு விட்டு சரி பண்ணலை அப்படின்னா 10 நாளுக்கு ஒரு, அதாவது நீங்கள் இப்போ தொக்கம் எடுத்துட்டீங்க, மருந்து எடுத்துட்டீங்க, அந்த நெகட்டிவ் நீங்கள் நீக்கலை அப்படின்னா 10 நாளில் மறுபடியும் இன்னொரு தடவை அந்த நெகட்டிவானது உள்ளே இருக்க மருந்தை உருவாக்கி வச்சிரும். அப்போது தொக்கம் எடுக்கணும் அல்லது பேதி மாத்திரை எடுக்கணும், வயிறு சுத்தம் பண்ண. ரெண்டாவது உள்மருந்து சாப்பிடணும். மூணாவது நெகட்டிவ் நீக்கி சாப்பிட்டா தான் மருந்து முழுமையாக சரியாகும்.